முடி கொட்டுவதற்கு இப்படி ஒரு தீர்வு இருக்கா? இது தெரியாம செலவு பண்ணிட்டு இருக்கோமே. பெண்களோ ஆண்களோ முடி கொட்டும் பிரச்சனை பொதுவான பிரச்சனையாக மாறிவிட்டது. அதை சரி செய்ய நாம் என்னென்ன ரசாயன பொருட்களை கடைகளில் வாங்கி பயன்படுத்தினாலும் முழு பலனும் கிடைக்காது. மேலும் முடி கொட்டுகிறது என்றால் முதலில் பிரச்சனை நமது தலையில் இல்லை, முக்கியமான பிரச்சனையே நமது உடலில் தான் உள்ளது. அதை சரி செய்தாலே நமது முடி கொட்டும் பிரச்சனையும் தானாகவே சரியாகிவிடும். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை எடுத்துக்கொண்டு தண்ணீரில் நன்றாக கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அதில் இந்த கருவேப்பிலையை சேர்த்து அடுப்பில் வைத்து நன்றாக கொதிக்க விடுங்கள். தண்ணீர் முழுமையாக கொதித்து கருவேப்பிலையின் சாறு அதில் கலந்து விட்டதும் அந்த தண்ணீரை வடிகட்டி எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு ஸ்பூன் நல்ல நெய் சேர்த்து நன்றாக கலக்கினால் வீட்டிலேயே தயாராகும் ஒரு எளிய பானம் கிடைக்கும். இந்த பானத்தை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். தொடர்ந்து 21 நாட்கள் இவ்வாறு குடித்தால் தலையோட்டம் வரை தேவையான சத்துக்கள் சென்று சேர்த்து முடி வேர்கள் மெதுவாக பலப்படத் தொடங்கும். சீப்பில் சிக்கி வரும் முடி அளவு குறைய ஆரம்பிக்கும். அதோடு மனதில் இருந்த கவலையும் மெல்ல குறையும். பெரிய செலவு இல்லாமல் வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த எளிய வழி முடி கொட்டும் பிரச்சனைக்கு ஒரு நம்பிக்கையான துணையாக மாறும்.